கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, குடும்பம் மான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. பல்லாயிரம் ஆற்றிய தமிழ் தொண்டு பல்லாயிரம்.
தானை தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய 102வது பிறந்த நாள் விழாவில் தஞ்சை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாபெரும் இந்த பேரணி முத்தமிழ் அறிஞர் தானை தலைவர் அஞ்சுகம் தாய் ஈன்றெடுத்த அஞ்சா நெஞ்சன் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாள் விழாவில் நமது பட்டுக்கோட்டை மண்ணில் புகழுக்கு புகழ் சேர்க்கும் வகையில் தஞ்சை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் மாபெரும் இந்த பேரணி பிரம்மாண்டமாக நமது பட்டுக்கோட்டை அண்ணா சிலையிலிருந்து புறப்பட்டு மார்க்கெட் வழியாக காசாங்குளம் அறிஞர் அண்ணா அரங்கம் சென்று அண்ணா அரங்கிலே அமைக்கப்பட்டிருந்த முத்தமிழறிஞர் தானை தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு தஞ்சை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் மலர் மாலை அணிவித்து பட்டுக்கோட்டை அண்ணா சிலையிலிருந்து புறப்பட்டு பிரமாண்டமாக அணிவகுத்து இதோ வந்து கொண்டிருக்கிறது. மாபெரும் இந்த பேரணி இன்னும் ஒரு சில மணி துளியளவில் நமது பட்டுக்கோட்டை காசாங்குளம் அறிஞர் அண்ணா அரங்கம் சென்று அண்ணா அரங்கில் அமைக்கப்பட்டுள்ள டாக்டர் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து அதனை தொடர்ந்து எல்லோருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்படும். அந்த சமயம் பொதுமக்கள், லட்சிய இளைஞர் பெருமக்கள், தானை தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் உயிரினும் மேலான கழக அன்பு உடன் பிறப்புகளும் வருகை தந்து வணங்குவது சிறப்பிக்க தங்கள் அனைவரையும் வருக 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 என தஞ்சை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் ஆசிரியர்கள் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் 102வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தஞ்சை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் மாபெரும் பேரணி பட்டுக்கோட்டை அண்ணா சிலையிலிருந்து புறப்பட்டு பிரமாண்டமாக இதோ அண்ணா அரங்கை நோக்கி இதோ சிங்கி நடையில போட்டு சிரித்த முகத்தோடு எல்லோரையும் சந்தித்து இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். மாபெரும் இந்த பேரணி இன்னும் ஒரு சில மணித்துளி அளவில் பிரமாண்டமாக
உயிர் தாய்மொழி காக்கும் கழகம். அண்ணாவின் கொள்கை எந்நாளும் வாழ அயரா உழைக்கும் கழகம் நம் திராவிட.
புகழ், கலைஞரின் புகழ், முத்தமிழ் அறிஞரின் புகழ், டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்க. கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், கலைஞரின் புகழ், மாண்புமிகு முதல்வர்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பெருந்தகை பெரியாரின் புகழ், பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ்.
இறங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாவட்ட கழகத்தின் சார்பாக நீங்க.
அண்ணாவின் வழியில் கண்ணான கலைஞர் அழைக்கின்றார் ஓடிவா. தன்மான உணவும் தாய்மொழி கண்போன்ற தாயகம் தாங்கி கொடுப்பவரின் பாதடியில் கிடப்பதோ. உடல் பிறந்தே ஓடிவா, கழகம் துடித்தே ஓடிவா. உடல் பிறந்தே ஓடிவா, கழகம் துடித்தே ஓடிவா. ஆடிடும் சாவு ஊரிலும் சாவு, ஆடிடும் சாவு ஊரிலும் சாவு, அஞ்சாமல் ஓடிவா. அண்ணாவின் வழி அண்ணான கலைஞர் அழைக்கிறார் ஓடிவா. உன்னை அழைக்கிறார் ஓடி வா.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை ஒட்டி நடைபெறுகிற இந்த விழாவிலே நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள் அறிவுறுத்தலின்படி சமச்சீர் கல்வியை கொண்டு வந்த நம்மளுடைய தலைவர் அவர்களுக்கு புகழாரம் சூட்டுகின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சி இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பேராவூரணி பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் மாவட்ட கழக பொறுப்பாளர் அப்பா ஏனதியார் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் முத்துமாணிக்கம் அவர்களே, JP அவர்களே, கார்த்திகேயன் வேலுச்சாமி அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர்கள் அன்பு சகோதரர் அண்ணன் இளங்கோ அண்ணன் அவர்களே, கோவிந்தராஜ் அவர்களே, முத்துமாணிக்கம் அவர்களே, அன்பழகன் அவர்களே, பார்த்திபன் அவர்களே, ராம பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் மகாலிங்கம் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். பரப்பிவிட்டு மீளா துயரில் உறங்கிக் கொண்டிருந்த தமிழினத்தை தட்டி எழுப்பி தன்னெழுச்சி பெற வைத்த கோபாலபுரத்து கோமான் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருவரையும் துயில்கின்ற இடம் நோக்கி தொழுது என்னுரையை சுருக்கமாக ஒரு முறையாக தமிழகத்தில் ஆட்சி செய்த காலத்தில் சமச்சீர் கல்வி என்ற ஒரு அருமையான திட்டத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார்கள். இந்த சமச்சீர் கல்வியின் மூலம் மறுக்கப்பட்ட நம்மை போன்ற சாதாரண சாமானிய மக்கள் மாற்றம் ஏற்பட்டு ஆட்சிக்கு வந்த செல்வி ஜெயலலிதா இந்த கொண்டு வந்திருக்கிறது. இதில் ஒரு அரசாங்க வேண்டுமே தவிர அதை ஜனநாயகத்திற்கு விரோதமானது வைத்துக் கொண்டார். இதனால் அன்பிற்குரிய பெரியோர்களே, நம்முடைய மக்களின் எவ்வளவு பெரிய நட்டம் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். உங்கள் புத்தகங்கள் முடக்கப்பட்டன. ஜெயலலிதா அச்சிடப்பட்ட பயன்படுத்த முடியவில்லை. புத்தகங்களே மீண்டும் மாணவர்கள் 3-4 மாணவர்களில் படிப்பு திட்டமிட்டது ஏழை எளியவர்கள் பயனடைவது இந்த கொடுமையை மீண்டும் நம்முடைய புத்தகங்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் அச்சிடப்பட்ட புத்தகங்கள் திருத்தப்பட்டது. அருமை தோழர்களே, இது எதை காட்டுகிறது? உண்மையிலே ஒரு